ஏய் அவ கபரா அவருனா ஆையா வந்து அவரே அவரே

அவர் வந்து விட்டார் எனக்கு தான் சந்தோஷம் என்ன சொல்லு அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரு வேண்டி சாரு பண்ண வரே ரெண்டே சாறு இந்த நாட்டுடைய பொறுப்பு எல்லாம் ஓமலதா இருக்கு நீ தான் எல்லாவளை பெர்ஃபெக்ட்டா பண்ணே எல்லாத்து எம்பல்லgetElementById

அமெரிக்கா <laughs> அப்படியே வாட் நான் வந்து நிக்கும் ஏய் சரி ஊடு அவர் வந்த பண்ணே அதெல்லாம் சொல்லுவார் இல்ல அதனால சந்தோஷமா இருக்கு நான் சந்தோஷமா இருக்கு ஆமா அவன் என்னடா சொல்லுங்கடா என்னமா நான் வாட்டுக்கு வந்தா நான் பண்ணனா உன் அஞ்சோ பத்தோ குது செத்துறாவ ஏங்கனா ஓடி போ பிச்சை எடுத்து கரெக்ட்டா அப்படிங்கறா சரி தங்கிட்டா என்ன பண்ணுனு கேட்டேன் அவர் காலால விட்டா நீ கையால வேல் செய்யணும் யார் காலால அவன் காலால விடுவானா நீ கையால வேல் செய்யணும் அவரோ மட்டமா பாசறான் உன்ன எப்பல்லாம் குடும்பத்தை கலக்கறான் பாரு ஓ

வड़कறேனே ஆதிமாத்தன் வந்துருவானே பாம்பை வச்சு கிரா அது தான்

સારી સારી